அன்புள்ள குடும்பத்தினரே. அன்பான சகோதர சகோதரிகளே குழந்தைகள் மற்றும் இளைஞர்களே. நான் அருண் பியஸ் மட்கி. இன்று ஜூலை மாதம் 15ஆம் நாள். சாதாரண ஆண்டின் 15ஆம் செவ்வாய். இன்று ஹோம் பிளெஸிங்ஸ் நயா சவேரா சீசன் 2 இன் 16வது எபிசோட். இதன் பொருள் விளக்கப்பட்டுள்ள பைபிள் வசனங்கள் பின்வருமாறு. இந்த வசனம் சிலுவையில் இயேசுவின் தியாகத்தின் முக்கியத்துவத்தை காட்டுகிறது. மரத்தில் நம் உடலில் நம் பாவங்களை ஏற்றுக்கொண்டார். என்பது இயேசு நம் பாவங்களுக்கான தண்டனையை தானே சுமந்தார் என்பதாகும். பாவங்களுக்கு மரித்து நீதிக்கு வாழுங்கள். என்பது இயேசுவின் தியாகத்தின் காரணமாக. நாம் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு கடவுளின் பார்வையில் நீதியான வாழ்க்கையை வாழ முடியும் என்பதாகும். அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். என்பது இயேசுவின் உடல் ரீதியான துன்பத்தின் மூலம் நாம் ஆன்மீக ரீதியாக மட்டுமல்ல. சில சமயங்களில் உடல் ரீதியான குணப்படுத்துதலையும் பெறுகிறோம் என்பதைக் காட்டுகிறது. முதல் பைபிள் வசனம் பேசப்பட்டது. அப்போஸ்தலர் 17 வசனம் 30. எனவே கடவுள் அறியாமையின் காலங்களுக்கு கவனம் செலுத்தவில்லை. ஆனால் இப்போது எல்லா இடங்களிலும் உள்ள எல்லா மனிதர்களும் மனந்திரும்பும்படி கட்டளையிடுகிறார். பொருள் இந்த வசனம் ஏதென்ஸில் அப்போஸ்தலன் பவுல் ஆற்றிய பிரபலமான உரையின் ஒரு பகுதியாகும். கடந்த காலத்தில் பொய்யான கடவுள்களை வணங்கியபோது அல்லது அவரைப் பற்றி முழுமையாக அறியாதபோது. கடவுள் மக்களின் அறியாமையை பொறுத்துக்கொண்டார் என்று பவுல் விளக்குகிறார். ஆனால் இப்போது இயேசு கிறிஸ்துவின் வருகை மற்றும் நற்செய்தி பிரசங்கத்துடன். எல்லா இடங்களிலும் உள்ள அனைத்து மனிதர்களும் தங்கள் பாவங்களிலிருந்து மனந்திரும்ப வேண்டும் என்று கடவுள் கட்டளையிடுகிறார். இதன் பொருள் உங்கள் சிந்தனை முறையையும் வாழ்க்கை முறையையும் மாறுவது. கடவுளிடம் திரும்புவது மற்றும் இயேசு கிறிஸ்துவை நம்புவது. இது ஒரு உடனடி மற்றும் உலகளாவிய அழைப்பு. இரண்டாவது பைபிள் வசனம் பேசப்பட்டது. ஏசாயா 6 வசனம் 8. பின்னர் யாரை நான் அனுப்புவேன் யார் நமக்காகப் போவார்கள். என்று கர்த்தர் சொல்வதைக் கேட்டேன் பின்னர் நான் இதோ நான் இருக்கிறேன். என்னை அனுப்பு என்றேன். பொருள் கடவுள் அவரை அழைத்த ஏசாயா தீர்க்கதரிசியின் அனுபவத்தை இது விவரிக்கிறது. ஒரு தெய்வீக தரிசனத்திற்குப் பிறகு. மக்களுக்கு யார் தனது செய்தியை எடுத்துச் செல்வார்கள் என்று கேட்கும் கடவுளின் குரலை ஏசாயா கேட்கிறார்.
ஏசாயா தயக்கமின்றி இதோ நான் இருக்கிறேன் என்னை அனுப்பு. என்று பதிலளிக்கிறார். இந்த வசனம் கடவுளின் அழைப்புக்கு கீழ்ப்படிதல் மற்றும் தயார்நிலைக்கு ஒரு சக்திவாய்ந்த எடுத்துக்காட்டு. கடவுள் அழைக்கும்போது நாம் சேவை செய்யத் தயாராக இருக்க வேண்டும் என்பதை இது காட்டுகிறது. மூன்றாவது பைபிள் வசனம் பேசப்பட்டது. நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் வசனம் எண் 10 இவ்வாறு கூறியது. கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம். மகா பரிசுத்த தேவனை அறிவது புரிதல். பொருள் இந்த பழமொழி உண்மையான ஞானம் மற்றும் அறிவின் மூலத்தை வெளிப்படுத்துகிறது. கர்த்தருக்கு பயப்படுதல் என்பது கடவுளுக்கு ஆழ்ந்த மரியாதை. பயபக்தி மற்றும் கீழ்ப்படிதலை கொண்டிருப்பது. அவருடைய பரிசுத்தத்தையும் வல்லமையையும் அங்கீகரிப்பது. இது வெறும் பயப்படுவதை விட அதிகம் இது ஒரு சரியான உறவில் வாழ்வது பற்றிய ஆழமான புரிதல். நாம் கடவுளை மதிக்கும்போதும் அவருக்கு கீழ்ப்படியும்போதும். நாம் உண்மையான ஞானத்தைப் பெறத் தொடங்குகிறோம். அதேபோல் மகா பரிசுத்தத்தைப் பற்றிய அறிவு. அதாவது கடவுளை ஆழமாக அறிவது புரிதலுக்கும் நுண்ணறிவுக்கும் வழிவகுக்கிறது. கடைசி பைபிள் வசனம் பேசப்பட்டது. செயின்ட் பேதுருவின் முதல் நிருபம் அத்தியாயம் 3ஆம் வசனம் 3 மற்றும் 4ஆம் வசனம் பேசப்பட்டது. மேலும் உங்கள் அலங்காரம் மேலோட்டமாக இருக்கக்கூடாது. அதாவது முடி தங்க நகைகள் அல்லது விரிவான ஆடைகளை பின்னுதல். ஆனால் உங்கள் அலங்காரம் மறைவான மற்றும் மறைவான நபராக இருக்கட்டும். அழியாத அலங்காரமான சாந்தம் மற்றும் மனத்தாழ்மையால் அலங்கரிக்கப்பட்டிருக்கட்டும். ஏனென்றால் இது கடவுளின் பார்வையில் மிகவும் மதிப்புமிக்கது. பொருள் அப்போஸ்தலன் பேதுரு இங்கே விசுவாசிகளுக்கு. குறிப்பாக பெண்களுக்கு அவர்களின் உள் மற்றும் வெளிப்புற அழகை பற்றி அறிவுறுத்துகிறார். வெளிப்புற தோற்றத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதற்குப் பதிலாக உள் அழகில் கவனம் செலுத்துமாறு அவர் அவர்களை ஊக்குவிக்கிறார். வெளிப்புற அலங்காரம் தவறு என்று இது அர்த்தப்படுத்துவதில்லை. மாறாக நமது முதன்மை கவனம் நமது குணம் மற்றும் ஆவியில் இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்துகிறது. மென்மையான மற்றும் அமைதியான ஆவி மனத்தாழ்மை அமைதி மற்றும் பொறுமையை பிரதிபலிக்கிறது. அவை கடவுளின் பார்வையில் மிகவும் மதிப்புமிக்கவை. இது காலப்போக்கில் மங்காது ஆனால் நிரந்தரமானது. நாம் ஜெபிப்போம். ஓ என் இயேசு கிறிஸ்துவே. ஓ என் பிதாவே. ஓ புனித தாமஸ் அப்போஸ்தலன். ஓ புனித அன்னாளே. ஓ புனித ஜோகிம். இன்று ஜூலை மாதத்தின் அரை மாதம். இன்று 2025ஆம் ஆண்டின் ஏழாவது அரை மாதம். நீங்கள் விரும்பினால் இந்த ஜெபத்தில் குறிப்பிட்ட இறந்த நபர்களின் பெயர்களையும் சேர்க்கலாம். அதாவது.
இந்த வசனம் கவலைப்பட வேண்டாம் கடவுளை நம்ப வேண்டாம் என்று கூறுகிறது. உங்கள் வாழ்க்கையைப் பற்றி கவலைப்பட வேண்டாம் என்பது நமது அடிப்படைத் தேவைகளைப் பற்றி நாம் அதிகமாக கவலைப்படக்கூடாது என்பதாகும். உணவை விட வாழ்க்கை முக்கியமல்லவா உடையை விட உடல் முக்கியமல்லவா. கடவுள் நமக்கு உயிரையும் உடலையும் கொடுத்திருந்தால். அவர் நிச்சயமாக நமது சிறிய தேவைகளையும் கவனித்துக்கொள்வார் என்று அது வாதிடுகிறது. ஏனெனில் இவை உயிரை விட குறைவான முக்கியத்துவம் வாய்ந்தவை. எனது யூடியூப் சேனலை மறந்துவிடாதீர்கள்.